சிவனானப்படி எனக்கு வணக்கம். நம்ம பெருமாள் கோயில் உற்சவ இப்போ திருக்கோவிலூர் கோயிலில் பார்த்தீங்கன்னா பிரம்மோற்சவம் விழா இன்னியோடு நி- நிறைவடைந்தது. தெப்போற்சவ பதிமூணு நாள் உற்சவம் முடிந்து நிறைவடைந்தது. இவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா சாமி சுமை, அதாவது ஸ்ரீபாதம் சொல்லுவாங்க, ச- சுமை தூக்கின்னு சொல்லக்கூடாது இவங்களை. ஸ்ரீபாதம் அதாவது இப்போ எம்பெருமானை சுமந்து சொல் செல்வ சொல்லக்கூடிய இது ஒரு மிகப்பெரிய பாக்கியம் சொல்லணும். இதை உண்மையிலே கொடுப்பனை. இது இந்த பாக்கியம் கிடைக்கிறது எல்லாரும் கிடைக்காது. அந்த மாதிரி செ- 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 செய்யக்கூடியவங்க. எத்தனை வருஷம் செய்கிறீங்க? நான் சொல்கிறேன், செய்ய செய்கிறீங்க.
நாங்கள் இப்போ ஒரு பத்து வருஷமாக செய்கிறோம். பெரியவர் இருக்கும்போது நாங்கள் ஜாயின் பண்ணோம். பெரியவர் இப்போதைக்கு இல்லை, வருத்தமாக அளிக்கிறது. நாங்கள் தொடர்ந்து இரண்டு உற்சவம் வருது இதில். பிரம்ம உற்சவம் தனி, ஆவணி உற்சவம், கிருஷ்ண ஜெயந்தி, வேணுகோபால் உற்சவம்.
வேணுகோபால உற்சவம்.
நாங்கள் ஒவ்வொரு முறையும் கழுமரத்துக்கு இதுக்கு மிக கொடுத்து வச்ச எங்களது கிராமம் திருக்கோயிலூருக்கு ஐதீகமாக எங்களுக்கு பெருமாள் இது ஒரு கைங்கரியமாக எங்களுக்கு இது கிடைத்தது பெரிய கோடான கோடி புண்ணியம். இங்கே இருக்கிறவங்க பட்டாச்சாரியாரும் சாமிகளும் எங்களுக்கு முழு ஆதரவு தந்து, மற்றபடி இங்கே கோயிலுக்கு நிர்வாகம் ஒருவர் அவர் திருவிக்ரமன் மற்ற போன்றவர்கள் எங்களுக்கு முழு ஆதரவு அளித்து எங்களை ஊக்குவித்து மிகவும் எங்களுடன் உறுதுணையாகவும் விடிய விடிய எங்களோடவே பயணிப்பார்கள். உங்களையும் சேர்த்து தான் ஒளிபரப்பி வீடியோ மாலக்காரர்கள் எங்களுக்கு மிகவும் அனைவரும் ஒத்துழைப்பாக, அதாவது அண்ணன் தம்பி மாதிரி எங்களுக்கு கூட பிரிவினை இல்லை. கோயில் ஆளுங்களும் சொந்த பந்தம் மாதிரி.
சொந்த பந்தம் மாதிரி, சொந்த பந்தம் மாதிரி
அதேமாரி எங்கள் பசங்களும் அவங்கக்கிட்ட சுமூகமாக பழகின்னு எந்த வித விரோத பண்பும் இல்லாமல் பெருமாளை தொடர்ந்து கைங்கரியம் செய்கிறதுக்கு எங்களுக்கு கோடான கோடி நன்றி. இந்த திருக்கோயிலூர் மக்களுக்கும் எங்களது கிராம மக்களுக்கும் மற்ற அனைத்து பெருமாளுடைய சேவையை தொடர்ந்து பெருமாளாகவும் தாயார் அவர்களுக்கும் ஆஞ்சநேயர் சுவாமி அவர்களுக்கும் கோடான கோடி நன்றியை தெரிவித்து ஸ்ரீபாதத்தின் வணங்கி வேண்டிக் கொள்கிறோம். ஜெயசாமி.
சொல்லுங்கள். ஆஸ்தானத்தினுடைய விஸ்துவ வித்வான்கள் இவர் தான். அதாவது பார்த்தீங்கன்னா இவருக்கு பரம்பரையாக செஞ்சுட்டு வராங்க. இவங்களுடைய இவங்களோட கைங்கரியம் மிகப்பெரிய ஒரு விஷயம். ஏன்னா வந்து இவருடைய இது பார்த்தீங்கன்னா ஒரு அப்பா காலத்துலேருந்து அவர் இருக்காங்க. அப்பா காலத்துல தாத்தா காலத்துல இருக்கீங்களா?
தாத்தா
தாத்தா காலத்துல இருக்காங்க. எல்லாரும் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும் எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒரு ம- மிகப்பெரிய ஒரு சொந்த பந்தமாகவும் மிகப்பெரிய ஒரு இணக்கமாகவும் இந்த கோவிலில் பொறுத்தோன்னா பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எப்படி சொல்கிறது, ஒரு அன்போடு பாசத்தோட ஒரு உரிமையோடு செஞ்சுட்டு இருக்கோம். நாங்கள் ஒரு எங்களுக்கு இந்த கா இந்த இது மேற்கொண்டு அம அமையணும். திருக்கோவில் மக்களும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஆதரவு தரணும். எல்லாரும் இந்த பிரம்மோற்சவத்தை பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஆதரவு தந்தீங்க. எல்லாரும் வந்து குடும்பம் இருந்து எல்லாரும் கூட இருந்து எங்களுக்கான உதவி கொடுத்தீங்க. எல்லாரும் வந்து சாமி பார்த்ததுலேருந்து எல்லாமே எங்களுக்கு உற்சாகம் கொடுத்ததுல எல்லாம் நல்லபடியாக நடந்தது. இங்கே கூட எல்லாருமே பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒரு வேலை இருக்கக்கூடியவங்க தான். ஆனால் இந்த பத்து நாள் இந்த உற்சவம் நடக்குது அப்படின்னாலும் எல்லாரும் வந்துருவாங்க. அவங்க வேலையை விட்டுட்டு எல்லாரும் வந்து குடும்பத்தோட வந்து நிற்பாங்க. வர்றதா இருந்தால் சரி, வந்து சாமி தூக்கம் வந்து க கரெக்டாக அந்த டைமிங்க்கு வந்து சாமி தூக்க தூ- தூக்கிட்டு போகிறது, எல்லாரும் அந்த காட்டுறது அப்படிங்கிறது நீங்கள் பெருமாளை பார்க்குறீங்கன்னா அது இவங்களை இவங்களால மட்டும் தான் பார்க்குற முடியும் இருக்குது. இவங்க வந்து வாசித்தாலும் சரி, இவங்க வந்து தூக்குறதும் சரி, எல்லாருமே செய்கிறது அப்படி தான். இது வந்து மிகப்பெரிய எங்களுக்கு ஒரு குடும்பனை. அதனால ஒரு லாஸ்ட் ஒரு வீடியோ பண்ணாலும் அது அடுத்த உற்சவம் வேணுகோபால் உற்சவத்தை பார்ப்போம், எல்லாரும் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
அவர்கள்.
இறைவா
இது முழுக்க முழுக்க எங்கள் கோயில் நிர்வாகத்தை தான் அவங்க சொல்லணும். ஏன்னா வந்து எங்களுக்கு ஆதரவு தந்தது எல்லாமே அவங்க தான். எனக்கு எங்களுக்கு வந்து எங்கள் எங்களை ஒரு குடும்பத்தோடு பார்க்கறது அப்படிங்கிறதுலாம் மிகப்பெரிய விஷயம். எங்கள் கோவில் நிர்வாகத்தில் உள்ள அனைவருக்குமே நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். உண்மையிலேயே எங்களுக்கு காலங்காலமாக நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம்னு சொல்லணும். இது எங்கள் மனசார நாங்கள் சொல்கிறோம். எல்லோருக்குமே வந்து மிகப்பெரிய சிறப்பான ஒரு விஷயம் அமைச்சு கொடுத்து எங்களுக்கு வந்து எங்களை ஆதரவு தந்து எங்களை வந்து வழிநடத்தி கொண்டு போகிறதுலாம் மிகப்பெரிய விஷயம். எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
தாயும் நீயே, தந்தையும் நீயே.